Legend Saravanan நடிக்கக்கூடிய இரண்டாவது திரைப்படமான லீடர் குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு இந்த வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். லெஜெண்ட் சரவணன் நடிக்கும் அவரது இரண்டாவது திரைப்படத்திற்கு லீடர் என்று தலைப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்து சமீபத்திய தகவல்கள். எதிர்நீச்சல், கொடி, கருடன் போன்ற வெற்றி திரைப்படங்களை இயக்கிய ஆர் எஸ் துரை செந்தில்குமார் இப்படத்தை இயக்கியிருக்கின்றார். லெஜெண்ட் சரவணா கதையின் நாயகனாக நடிக்கின்றார். இவருடன் ஆண்ட்ரியா, பாயல், ஷாம், அமிர்தா, விடிவி கணேஷ், அறந்தாங்கி நிசா போன்றவர்கள் இதில் நடித்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படத்திற்கு இசை ஜிப்ரான் அவர்கள் இசைத்திருக்கின்றார். கதைக்களம் இப்படி ஒரு அதிரடி ஆக்ஷன் டிராமாவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நிழல் உலக தாதாக்களுக்கு காவல்துறைக்கும் இடையே நடக்கும் மோதலில் ஒரு சாமானிய மனிதன் எவ்வாறு சிக்கிக்கொள்கிறான் என்பதே படத்தின் மையக்கரு. குறிப்பாக தனது மகளை காப்பாற்ற போராடும் ஒரு பாசமிகு தந்தை போராட்டத்தை லெஜெண்ட் சரவணன் இதில் வெளிப்படுத்தியிருக்கின்றார். சமீபத்தில் வெளியான இப்படத்தில் கிளிம்ஸ் வீடியோவில் சரவணன் மிகவும் ஆக்ரோஷமான மற்றும் முதிர்ச்சியான தோற்றத்தில் காணப்படுகிறார். ரசிகர்கள் இதை அவரது உண்மையான அறிமுகம் என்று சமூக வலைதளங்களில் பாராட்டி வருகின்றார்கள். வெளியீடு மற்றும் தற்போதைய நிலை என்னவென்றால், இப்படத்தில் படப்பிடிப்பு தூத்துக்குடியில், ஜெய்ப்பூர் மற்றும் ஊட்டி மற்றும் ஜார்ஜியா போன்ற இடங்களில் நடைபெற்று முடிவடைந்திருக்கின்றது. திரைப்படம் வரும் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரையரங்குகளில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி பத்தில் ராணா டகுபதி நடிப்பில் தெலுங்கில் வெளியான லீடர் படத்திற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது முற்றிலும் புதிய நேரடி தமிழ் படம் என்று கூறப்படுகின்றது. லீடர் திரைப்படம் குறித்து சமீபத்தில் வெளியான மேலும் சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாம். மிரட்டலான கிளிம்ஸ். சமீபத்தில் இப்படத்தின் ஃபர்ஸ்ட் ஃப்ளோ போன்ற பெயரில் ஒரு முன்னோட்டம் வெளியானது. இதில் லெஜண்ட் சரவணன் நீண்ட தாடி மற்றும் நரைத்த முடியுடன் மிகவும் சீரியஸான தோற்றத்தில் மிரட்டுகிறார். ஒரு குழந்தையோட கண்ணுக்கு எல்லா அப்பாவும் சூப்பர் ஹீரோ தாண்டா என்ற வசனம் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. இந்த படத்தில் அவருக்கு ஒரு பெண் குழந்தை இருப்பதாகவும் அந்த பாப்பா கேட்கும் திறன் குறைபாடு இருப்பதாகவும் ஹியரிங் இம்பேர்மெண்ட் இருப்பதாகவும் காட்டப்பட்டுள்ளது. வில்லன் மற்றும் தொழில்நுட்ப குழு. வில்லன் பாகுபலி படத்தில் காலக்கேயனாக நடித்த பிரபாகர் இதில் முக்கியமான வில்லன் பாத்திரத்தில் நடிப்பது உறுதியாகி இருக்கின்றது. ஒளிப்பதிவு எஸ் வெங்கடேசன், பட தொகுப்பு பிரதீப் இ ராகவ். இவர் லவ் டுடே போன்ற படங்களில் பணியாற்றியவர். சண்டை காட்சிகள் மேத்யூ மகேஷ் ஆக்ஷன் காட்சிகளை வடிவமைத்துள்ளார். சுவாரஸ்யமான செய்திகள் என்னவென்றால், மாற்றப்பட்ட பிம்பம். தனது முதல் படமான த லெஜண்ட் படத்தில் மிகவும் இளமையாக காட்டப்பட்ட சரவணன் இதில் அதற்கு நேர்மாறாக மிகவும் யதார்த்தமான வயதான தோற்றத்தில் நடித்திருப்பது பலரையும் ஆச்சரியப்படுத்தி இருக்கின்றது.
இயக்குனர் துரைச்செந்தில் இப்படத்தை ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னராக மட்டும் எடுக்காமல் எமோஷனல், தந்தை மகள் பாசம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த திரைப்படத்தை உருவாக்கியிருக்கின்றார். இப்படத்தில் தயாரிப்பு பணிகள் பிரம்மாண்டமாக நடைபெற்றுள்ளதால் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோடை விடுமுறையில் ஒரு பெரிய வெளியீடாக இது அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திரைப்படத்தில் ஒரு முக்கியமான விடயம் தெரியுமா? இந்த திரைப்படத்தின் ட்ரீசர் வெளியான சில மணி நேரங்களிலேயே மில்லியன் கணக்கான பார்வைகளை கடந்து சமூக வலைதளங்களில் இந்த திரைப்படத்தை ட்ரெண்டாக்கி இருக்கின்றார்கள். Leader திரைப்படத்தின் பாடல்கள் எப்போது வெளியாகும் என்று சரிவர தேதிகள் அறிவிக்கப்படவில்லை. திரைப்படம் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோடை விடுமுறையில் வெளியிட திரைக்கு வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருப்பது. அதன் காரணமாக திரைப்படத்தின் ஆடியோ லான்ச் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்கத்தில் அல்லது நடுப்பகுதியில் மிக பிரம்மாண்டமாக நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்படத்திற்கு ஜிப்ரான் இசையமைத்துள்ளார். பாடல்கள் கபிலன் மற்றும் விவேகா எழுதியிருக்கின்றார்கள். The legend படத்தின் ஆடியோ வெளியீடு சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது உங்களுக்கு நினைவிருக்கலாம். அதேபோல Leader படத்திற்கு மிகப்பெரிய அளவில் நட்சத்திரங்கள் பங்கேற்கும் இசை வெளியீட்டு விழாவை நடத்த திட்டமிட்டிருக்கின்றார்கள். மேலும் Leader படத்தின் முதல் சிங்கிள் பாடல் என்பது பிப்ரவரி இறுதியில் வெளியிடப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பிப்ரவரி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெற்றும் டைட்டில் லான்ச் விழாவில் படக்குழுவினர் விரைவில் அடுத்தடுத்த அறிவிப்புகளை வெளியாகும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு சினிமா அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.